கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான தியான தலைப்பு, வசனத்திற்கு செவி கொடு. என் மகனே, என் வார்த்தைகளை கவனி, என் வசனங்களுக்கு உன் செவியை சாய். ஒரு இளம் பெண் தனது நீண்ட பயணத்திற்காக தனது பெட்டியில் பொருட்களை அடுக்கி கொண்டிருந்தாளாம். தன்னை கவனித்து கொண்டிருந்த இன்னொரு பெண்ணிடம் இவ்வாறாக கூறினாளாம், நான் கிட்டத்தட்ட எல்லாவற்றையும் முடித்து விட்டேன். நான் என்னுடைய வழிகாட்டும் புத்தகம், ஒரு கைவிளக்கு, ஒரு கண்ணாடி, எனக்கு பிரியமான அன்பு கடிதங்கள், ஒரு மைக்ரோஸ்கோப், ஒரு டெலஸ்கோப், கவிதை புத்தகம் ஒன்று, ஒரு பாடல் புத்தகம், சுயசரிதை புத்தகங்கள், சில பழைய கடிதங்கள் இவற்றை அடுக்க வேண்டும் என்றாளாம். அடுத்த பெண், உன்னுடைய பெட்டி கிட்டத்தட்ட நிரம்பிவிட்டது, எப்படி இவற்றையெல்லாம் வைக்கப் போகிறாய் என்று அவளிடம் கேட்டாளாம். அந்த இளம்பெண் கூறினாள், அவையெல்லாம் அதிக இடம் பிடிக்காது என்றாள். அவள் தன்னுடைய பைபிளை எடுத்து தன்னுடைய பெட்டியில் வைத்து அதை மூடினாளாம். மேலும், நான் ஜீவ அப்பத்தையும் பெற்றுவிட்டேன் என்று கூறினாளாம். ஒவ்வொரு முறையும் பைபிளை வாசிக்கும்போது அது புதிதாக இருக்கிறது, அது பழமையாய் போவதில்லை. நாம் எங்கே வாழ்ந்தாலும் அது வாழ்க்கையோடு ஒத்துப்போகிறது. பைபிளின் உண்மைகள் மாறாதவைகள், அவை என்றும் மாறாமல் இருக்கும். ஆம், எனக்கன்பான சகோதர சகோதரிகளே, இந்த வேத வாசனத்தை நாம் எப்படி படிக்கிறோம்? அதன் வார்த்தைகளுக்கு நாம் நமது செவியை சாய்க்கிறவர்களாய் இருக்கிறோமா? வால்டர் என்பவர் ஒரு பெரிய எழுத்தாளர். அவர் பைபிளை இன்னும் நூறு பைபிளை பற்றி கூறும்போது, இன்னும் நூறு ஆண்டுகளுக்குள் இந்த நூல் மறைக்கப்பட்டு போய்விடும், அதை பழைய பொருட்கள் பாதுகாக்கும் பொருட்காட்சியில்தான் இனி நாம் காண முடியும் என்று சொன்னாராம். ஆனால் அதே வால்டரின் வீட்டில்தான் ஜெனிவா பைபிள் சொசைட்டி என்ற இயக்கம் இயங்கி வந் வருகிறது. பைபிள் வசனங்களை நாம் ஒவ்வொரு நாளும் கருத்தோடு நாம் படிப்போம். நமது பிள்ளைகளுக்கும் அதை போதிப்போம். அது ஒவ்வொரு நாளும் நமக்கு விலை உயர்ந்த மன்னாவாக, ஆரோக்கிய உணவாக அது காணப்படுகிறது. அந்த வசனம் கிடைத்த உடனே அதை உட்கொண்டேன் என்று எரேமியா தீர்க்கதரிசி சொன்னது போல நாம் அந்த வேத வசனங்களை உட்கொள்கிறவர்களாய் இருக்கிறோமா? இந்த வேத வசனம் உயிருள்ளதாய் இருக்கிறது. அது நம்மோடு பேசுகிறது. அது நமக்கு பாதை காட்டுகிறதாய் நம்மோடு தொடர்ந்து வருகிறது. காலுக்கு தீபமும் பாதைக்கு வெளிச்சமாய் காணப்படுகிறது. அது நம்மை அணைத்து கொள்கிறதாய் இருக்கிறது. இப்படிப்பட்ட வேத வசனத்திற்கு நாம் கவனத்தோடு அதை படிக்கிறோமா? அதை அந்த வசனங்களின் சொல்லப்படும் கருத்துக்களுக்கு நாம் செவி சாய்க்கிறோமா? இல்லை கடமைக்கென்று வேதம் வாசித்து விட்டு நாம் செல்கிறவராக இருக்கிறோமா? ஒவ்வொரு நாளும் நாம் வேதம் வாசிக்கும்போது அதில் கொடுக்கப்பட்டுள்ள கற்பனைகளை கைக்கொள்வோம். அதில் கொடுக்கப்பட்டுள்ள கட்டளைகளை அந்த நாளில் நாம் கைக்கொண்டு செயல்படும்போது அந்த வேத வசனம் நம்மை நமக்கு ஒரு ஆரோக்கிய உணவாகவும் நம்மை வழிநடத்தி செல்லும் தீபமாகவும் இன்னும் நமக்கு போதித்து தரும் ஒரு உயிருள்ள வார்த்தையாகவும் காணப்படுகிறது. எப்படிப்பட்ட வேதத்தை நாம் அனுதினமும் வாசிப்போம். மற்றவர்களுக்கும் இந்த வார்த்தைகளை, ஜீவனுள்ள வார்த்தைகளை கற்றுக் கொடுப்போம். தேவன் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம். அன்பின் பிதாவே, இந்த அருமையான வேலைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. ஜீவனுள்ள வார்த்தையாகிய உமது வேதத்தை நாங்கள் அதிக அதிகமாய் படிக்கவும் வாசிக்கவும் அதற்கு செவி சாய்க்கவும் அந்த வார்த்தைகளை கவனத்தோடு படிக்கவும் நீர் எங்களுக்கு கொடுக்கப்படும் கற்பனை கட்டளைகளை கைக்கொள்ளவும் இன்னுமாய் அதில் சொல்லப்படும் கட்டளைகளுக்கு கீழ்ப்படியும் தக்கதான கிருபைகளை தந்தருளும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே, ஆமேன்.